தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாள் நம் யாவருக்கும் ஒரு விசேஷத்த நாளாய் இருக்க தேவனை வேண்டுகிறேன். இன்றைக்கான இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் யாரையும் குற்றப்படுத்தவோ இல்லை சங்கடப்படுத்தவோ நான் இதை பேசலை. எல்லாருடைய இருதயத்திலும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, எல்லா சபைக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை தான் இது. எல்லாருமே நினைக்கிறது என்னென்னா, நாங்கள் போகிற பாதை சரி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வழியை தெரிஞ்சுக்கிறாங்க. அதில் வந்து அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. ஏன்னா வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி யாருமே இன்றைக்கி வேதத்தை நேசிக்க ஆளுக இல்லை, அதுக்கு நேரம் இல்லை. காரணம் என்னென்னா, எல்லாமே பொருளாசையினால் போயிட்டுருக்கு. பொருளாசை, ஒரு உலக கவலைகள், நம்ம அடுத்த வீட்டுக்காரங்க நல்லா இருக்காங்க, நம்ம இப்படி கஷ்டப்படுறோமே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள், இதெல்லாமே வந்து மனுஷனை வந்து ரொம்ப நெருக்கடி கொடுக்குது. இந்த நெருக்கடியினால் எல்லாருமே வந்து வேதத்தை மறந்து ஓடுறாங்க. கடமைக்காக வாரத்தில் ஒரு நாள் போய் நம்ம ஆண்டவர் ஆராதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆண்டவர் பாதத்தில் நாங்கள் வந்து இன்றைக்கி நாள் போல் செலவு பண்ணால் ஆண்டவர் எங்களுடைய குறைகளெல்லாம் மன்னிச்சிருவார், அதனால் எங்களுக்கு அது பெரிய பாரமாலாம் இருக்காது, ஆண்டவர் என்ன கேட்டாலும் எங்களுக்கு மன்னிப்பு கொடுத்துருவார் அப்படிங்கிற ஒரு அந்த எண்ணம், தவறான எண்ணங்கள், இது எல்லாமே பொய்யான ஒரு கருத்துக்கள். இது யாருமே வந்து இப்படிப்பட்ட கருத்துக்களை மனசுக்குள்ளே வச்சுட்டு நானும் கிறிஸ்தவனாக இருக்கிறேன்னு சொல்லி தயவு செஞ்சு யாரும் இருக்காதீங்க. முதல்ல வேதத்தை நேசிங்க. நே வேதத்தை நேசிக்கும் போது தான் நமக்கு எல்லாமே வெளிச்சத்துக்கு வரும். எல்லாமே நிச்சயமாக வராது. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஞானஸ்தானம் எடுத்தால் போதும் அப்படின்னு யாருமே வந்து நான் உங்களை சங்கடப்படுத்துறதுக்கான இந்த விஷயம் சொல்ல, ஞானஸ்தானம் எடுத்துகிட்டு நிறைய பேர் பாவம் செய்கிறாங்க. நான் கண்ணார நானும் பார்க்குறேன். அப்புறம் ஞானஸ்தானத்தை எடுத்துகிட்டு பாவமே செய்யலைனாலும் கூட நிறைய நாள் சபைக்கு வராமல், தசம்பாக காணிக்கைகள் கொடுக்காம, மற்றவங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் தூரமாக போய் விலகி வாழக்கூடிய ஒரு அனுபவம் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தில் நானும் இருந்தவன் தான். எனக்கு ஒரு போதகர் வந்து சொன்னார், சகோதரா நீங்கள் தயவு செஞ்சு என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து மீண்டும் ஒரு ஞானஸ்தானம் எடுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். அப்போது இது தேவையா அப்படின்னு நான் கேட்கும்போது அவர் எனக்கு சொன்ன மறுபடி என்னன்னு பார்த்தோன்னா, வசனம் இப்படி சொல்லுதுங்க. அதாவது ரோம மார்க்கு பதினாறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்லுது. அதாவது விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெறுகிறவன் ரட்சிக்கப்படுவான், பெற்றவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுதுங்க. இப்போ நீங்கள் முதல்ல ஞானஸ்தானம் எடுக்கும்போது சத்தியம்னா உங்களுக்கு என்னென்னு தெரியுமா?
உண்மையாகவே எனக்கு தெரியாது. அப்போது நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் எப்படி இருக்குது, நம்ம அதை ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு விதமும் கூட எப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நான் ஞானஸ்தானம் எடுத்தேன். அதனால் அவர் சொன்னார், நான் வந்து உண்மையை சொன்னேன். சொல்லும்போது அப்போ அவர், இல்லை நீங்கள் வந்து திரும்பவும் ஒரு ஞானஸ்தானம் நீங்கள் எடுத்துக்க எடுக்கிறது நல்லது. ஏன்னா ஆண்டவர் யாருன்னு தெரியாமல், சத்தியம்னா என்னன்னு தெரியாமல், அதாவது விசுவாச வாழ்க்கைனா எப்படி வாழ்கிறதுன்னு தெரியாமல் நீங்கள் எடுக்கிற அந்த சத்தியம், அந்த ஞானஸ்தானம் வந்து உங்களுக்கு பிரயோஜனமே இல்லை. அப்படி ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு ஞானஸ்தானத்தை எடுத்துகிட்டு நீங்கள் இப்போ பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து யாருக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். அது வரைக்கும் நான் வந்து பைபிள் ஆழமாக படிக்கணும் அப்படின்னு எனக்கு தோணலை. ரெண்டாவது வந்து இதில் நிறைய விஷயங்கள் வந்து இருக்கக்கூடியதான காரியங்கள் நான் யோசிக்கவோ தியானிக்கவோ என் மனசுக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் வரவே இல்லை. அதுக்கு பிறகு வந்து அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருந்துச்சு. அதாவது விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா இதுதான் வழி, இந்த வழியில் நம்ம போனால் தான் நமக்கு நம்முடைய பயணம் கரெக்டாக நம்ம போய் சேர வேண்டிய இடத்துல போய் முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து திட்டம் போட்டு கிளம்பி போவாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கை பணி ப பயணத்துக்கு ஒத்து போகுது இல்லையா? ஆனால் இது வந்து வாழ்க்கை பயணத்தை விட ரொம்ப விலையே விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம். இது நம்ம ஜீவனை காக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ நம்ம ஜீவனை காக்கிறதுக்காகத்தான் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு உள்ளேயே வர்றோம். நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்ம ஜீவனை காத்து கொள்ள வேண்டித்தான் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ளேயே நம்ம வர்றோம். சும்மா ஒன்றும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. எதுக்காக கிறிஸ்தவ கிறிஸ்தவ ஏற்றுக்கிறாங்க அதனால் புரிஞ்சுக்கணும். முதல்ல கிறிஸ்தவ யாரெல்லாம் ஏற்றுக்கிறாங்களோ என்ன காரணத்துக்காக ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா அவங்க சொல்லக்கூடிய பதில் என்னென்னா, யாராலையும் காப்பாற்ற முடியல, ஆண்டவர் எங்களை காப்பாற்றினார்னு ஒரு கூட்டம் சொல்லுவாங்க. இன்னொரு கூட்டம், அதாவது உலகத்தில் எல்லா மத கோயில்களுக்கும் நாங்கள் போயிட்டு வந்துட்டோங்க, எங்கேயுமே போய் நிம்மதி இல்லை, இங்கே வந்து தான் எங்களுக்கு நிம்மதி கிடச்சிது, அல்லது வியாதியிலேருந்து சுகம் கிடச்சிது, நாங்கள் ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருந்தோம், நாங்கள் வந்து சர்ச்சுக்கு வர ஆரம்பித்ததுக்கு பிறகு தான் அந்த குழந்தை பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிது, இப்படித்தான் சொல்கிறாங்களே தவிர இது ஜீவனுக்கு போகிற வழி இதுதான்னு தெரிஞ்சு நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் ரொம்ப குறைவாக இருக்கும். தேடித்தான் கண்டுபிடிக்கணும். நான் நிறைய கோயில்களுக்கு போயிருக்கேன், ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து உண்மைன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இது வந்து இந்த சத்திய வேதம் வந்து எங்களுக்கு இது நல்ல உண்மையுள்ள ஒரு வழின்னு தெரிஞ்சு நாங்கள் இதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப குறைவாக இருப்பாங்க. ஆனாலும் இதை நம்ம ஏற்றுக்கும் போது தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு பிரகாசமே வருது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. இந்த பிரகாசம் இந்த பூமியோடு முடிஞ்சு போயிடாமல் நம்ம வந்து நித்திய காலமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைக்குள்ளே நம்ம கொண்டு போகக்கூடிய ஒரு ஜீவனுள்ள பாதை இது. இந்த ஜீவனுள்ள பாதையில், ஜீவனுக்கு கொண்டு போகிற பாதையில் யாரெல்லாம் வரணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களுக்கு தேவையானது என்ன? விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெரு பெற்றவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு வசனம் சொல்லுது இல்லையா? அப்போது விசுவாசம் உள்ள இருதயம் மட்டும்தான் ஞானஸ்தானம் எடுக்கணும். சரி, விசுவாசம் இல்லாமல் ஞானஸ்தானம் எடுத்தாச்சு. இப்போ ஞானஸ்தானம் எடுத்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, பிரயோஜனம் இல்லாமல் வாழ்க்கை. அதாவது நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஞானஸ்தானம் எடுத்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் வந்திருக்கா? நல்லா யோசிங்க. அதாவது நம்ம விரும்பக்கூடிய மாற்றங்கள் அல்ல, நமக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருக்கக்கூடியதான ஒரு தொடர்பு, நெருங்கிய தொடர்பு. நமக்கு ஏதாவது ஒரு நம்ம ஜெபத்துக்கு பதில் கிடைக்குதா? நம்ம யாருக்காவது ஜெபிக்கும்போது அந்த ஜெபத்துக்கான பதில் நமக்கு உடனே கிடைக்குதா? அல்லது கொஞ்சம் லேட்டாகியாவது கிடைக்குதா? அல்லது நம்ம நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளிலிருந்து ஆண்டவர் ஏதாவது தடுக்கிறா தடுத்திருக்கிறாரா நம்மளைய? அல்லது நமக்கு தேவதூதர்கள் கொண்டு ஆண்டவர் பாதுகாக்கிறாருன்னு வசனம் சொல்லுது இல்லையா? அப்படி எங்கேயாவது ஆண்டவர் வந்து நம்மளை அதிசயமாக வழி நடத்தி இருக்கிறாரா அப்படின்னுலாம் யோசிச்சு பாருங்க. இப்படி யோசிக்கும் போது தெரியும். நாளைக்கு மீண்டும் இதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஞானஸ்தானம் எடுத்து பிரயோஜனம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்கிறேன், மீண்டும் வந்து முழுமையாக இந்த வேதத்தை நேசிக்கணும் அப்படிங்கிற ஒரு இருதயம் இருந்தால் தயவு செஞ்சு காலதாமதம் பண்ணாமல், காலத்தை கடத்தாமல் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒன்று மீண்டும் ஞானஸ்தானம் எடுத்து, ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே என்ன செய்யணும்னா, ஒவ்வொருத்தருடைய பாவங்களையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து, அதாவது எப்படி ஒவ்வொருத்தருடைய பாவங்களை போய் நம்ம மன்னிக்க முடியாது. இப்போ நம்ம ஒருத்தர் மேலே யார் கோபமாக இருக்கிறோம், இல்லை நம்ம மேலே யாராவது கோபமாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் நம்ம போய் மனப்பூர்வமாக நான் ஏதாவது உங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசியிருந்தாலோ, இல்லை உங்களை வந்து உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை நான் செஞ்சுருந்தாலோ, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் அப்படிப்பட்ட காரியங்களை செய்யாமல் இருக்கணும்னு நீங்கள் எனக்காக வந்து என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட இந்த மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணும்போது, உபயோகிக்கும்போது உண்மையிலேயே எப்படிப்பட்ட கல் மனசாக இருந்தாலும் அந்த இடத்துல உடையும். அப்போது பரவாயில்லையே, இவ்வளவு தூரம் இறங்கி வந்துட்டாங்களே, அப்போ இவங்களுக்குள்ள ஏதோ மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னு. அப்போ கிறிஸ்துவுக்காக நாங்கள் மா மாறிட்டோம் அப்படிங்கிற ஒரு மாற்றம் வெளியில் தெரியாமல் நம்ம வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? பெற்றவங்களை மதிக்கிறது இல்லை, கூட பிறந்தவங்களை மதிக்கிறது இல்லை, சகோதரங்களுக்கு நம்ம வந்து ஒரு சிநேகம் காட்டுறதில்லை, கிறிஸ்துவனுடைய அன்பை மற்றவங்களுக்கு நம்ம வெளிப்படுத்துறதில்ல. எதுவுமே இல்லாமல் நம்ம எப்படி கிறிஸ்தவ பிள்ளைகளாக வாழ்கிறோம்?
இதை விட ஒரு முக்கியமான விஷயம், பரிசுத்தாவின் முத்திரை இல்லாமல் பரலோகம் போக முடியாது அப்படின்னு சொல்லி வசனம் இருக்குது. அதை யாரெல்லாம் தியானிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனாலும் ஞாபகப்படுத்துகிறேன். பரிசுத்தாவின் முத்திரை வேணும் அப்படின்னா முதல்ல நம்ம பரிசுத்தப்படணும், நம்முடைய இருதயம் பரிசுத்தமாகணும். இந்த நம்ம இருதயம் பரிசுத்தப்படும் போது அந்த பரிசுத்தாவின் முத்திரை நமக்கு கிடைக்கும். இந்த பரிசுத்தாவின் முத்திரை இல்லாமல் நம்ம எங்கேயும் போய் எதையும் ஜெயிக்க முடியாது. அதுவும் உண்மையான ஒரு விஷயம்னு தெரியுது. பரிசுத்தாவியானவரை துக்கப்படுத்தாமல் இருக்கணும்னு வசனம் சொல்லுது. இன்னும் நிறைய காரியங்கள் இருக்குது. மீண்டும் வந்து இதை பற்றி தொடர்ச்சியாக நாளைக்கு நான் உங்ககிட்ட பேசுகிறேன். இன்றைக்கி இது போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஞானஸ்தானம் எடுத்துட்டு பிரயோஜனம் இல்லாமல் வாழக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நான் கேட்கக்கூடிய ஒரே விஷயம் இது, இந்த வாழ்க்கை உங்களுக்கு போதுமா? இந்த உலகத்தில் எதை நீங்கள் தேடினாலும் கொண்டு போக முடியாது. ஜீவனுக்கு போகிற பாதையில் நம்ம போகணும் அப்படின்னா அங்கேயே இந்த இந்த உலக பாவத்தை எல்லாம் அங்கே கொண்டு போக முடியாது. இதெல்லாம் தூக்கி எறியணும். எப்படி? அதாவது கோவப்படுற குணம், மற்றவங்கள மட்டமாக நினைக்கக்கூடிய குணம், அதை மட்டமானா நம்மளை விட அவங்க நம்ம கீழே தான் அப்படின்னு குறைச்சி எடை போடக்கூடிய அந்த குணம், இதெல்லாமே இருக்காது. அவங்கள நான் என்ன போய் மன்னிக்கிறது, அவங்களே பேசாமல் போகும்போது நான் ஏன் பேசணும்? இப்படிப்பட்ட குணங்கள் எதுவுமே பரலோகத்துக்கு போகாதுங்க. அதனால் அதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுருங்க தயவு செஞ்சு. நல்ல குணங்கள் மட்டும் பரலோகத்துக்கு போகும். அது அந்த பரலோகத்துக்கு போ போகக்கூடிய குணங்கள் மட்டும் நமக்கு ரொம்ப முக்கியம். அதை சேகரிக்க கற்றுக்குவோம். இதை மீண்டும் வந்து நாளைக்கு உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இன்னும் நிறைய வசனங்கள் இருக்குது. நாளைக்கு அந்த உண்டான வசனங்களை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். முடிஞ்சால் ஒவ்வொரு நாளும் பைபிளை படிங்க. படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்ல விளக்கம் கிடைக்கும். தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் தயவும் உள்ள எங்கள் அன்பின் நல்ல தேவனே, இந்த நாளிலும் ஆண்டவரே பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் என் தேவன் மீட்டெடுக்க வல்லவராய் இருக்கிறீர் என்பதை ஆண்டவரே உம்முடைய வேதத்தின் ஆண்டவரே வசனங்கள் ஒவ்வொன்றும் ஆண்டவரே எங்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கிறது. ஆனாலும் ஆண்டவரே உணர்வில்லாத இருதயத்தோடு வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் என் தேவன் நல்ல உணர்வை கொடுத்து இந்த வார்த்தைகள் அவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும்படி தேவ ஆவியானவர் அவர்களுக்கு ஆண்டவரே உதவி செய்யும்படி உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்கக்கூடிய ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் ஆண்டவரே நல்யோசனைகளை கொடுத்து நீர் வழிநடத்துங்க. தவறான எண்ணங்கள் இருந்தால் அதை ஆண்டவரே தூக்கி போட்டு பரிசுத்த சிந்தையோடு இருக்கக்கூடிய நல்ல ஒரு குணத்தை ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் என் தேவன் தரும்படி உம்முடைய பாதத்திலே எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். மீண்டுமாக நாளைக்கு சந்திப்போம்.